அனைவருக்கும் வணக்கம். நேரம் என்பது இறைவன் நமக்கு வழங்கிய மிகப்பெரிய பரிசு. மிகப்பெரிய பரிசுன்னு சொல்வதை விட அற்புதமான பரிசுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த பரிசை வேறு யாராலும் கொடுக்க முடியாது. இறைவன் நமக்காக தினமும் அந்த பரிசை கொடுத்துட்டு தான் இருக்கார். தினமும் 24 மணி நேரத்தை நமக்கு இறைவன் பரிசாக கொடுத்துட்ருக்கார். உண்மையிலே நமக்கு கிடைச்ச நேரத்தை நாம் எல்லோரும் சரியாக பயன்படுத்துகிறோமா அப்படின்னு கேட்டால், எல்லோரும் சரியாக பயன்படுத்துகிறோமா? எல்லோரும் சரியாக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் சிலர் அதை சரியாக பயன்படுத்துகிறாங்க. சிலர் சரியாக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறத விட அவங்க ரொம்ப நேர்த்தியாக பயன்படுத்துகிறாங்கன்னே சொல்லலாம். நேரத்தை நேர்த்தியாக பயன்படுத்துவது அப்படின்னா என்ன? நேரத்தை வீணாக்காமல் பயன்படுத்துவது தான் நம்ம என்ன சொல்கிறோம், அதை நேர்த்தியாக பயன்படுத்துவது அப்படின்னு சொல்கிறோம். நேரத்தை திட்டமிட்டு பயன்படுத்தினால் மட்டுமே அதை நேர்த்தியாக பயன்படுத்த முடியும். நேரத்தை எப்படி திட்டமிட்டு பயன்படுத்துவது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு கிடைச்ச 24 மணி நேரத்தை இந்த மாதிரி நீங்கள் பிரித்து பயன்படுத்தினாலே போதும், அது ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். எப்படி அதை பிரிச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உழைப்பதற்கான நேரம், உறங்குவதற்கான நேரம், உடற்பயிற்சிக்கான நேரம், உணவு உண்பதற்கான நேரம், உலகத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கான நேரம், உங்களின் தனித்திறமைகளை மேம்படுத்துவதற்கான நேரம், இலக்குகளை யோசிப்பதற்கான நேரம், வாய்ப்புகளை வசப்படுத்திக் கொள்வதற்கான நேரம், மற்றவர்களிடம் மனமிட்டு பேசுவதற்கான நேரம், உங்களை ரிலாக்ஸ் செய்து கொள்வதற்கான நேரம். இந்த மாதிரி நமக்கு கிடைச்ச 24 மணி நேரத்தை ரொம்ப நேர்த்தியாக அதை பயன்படுத்தி கொள்ள முடியும். நேரத்தை நேர்த்தியாக பயன்படுத்தியவர்கள் மட்டுமே வெற்றி பெறுகிறார்கள். நீங்களும் நேரத்தை நேர்த்தியாக பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.